Hi friends, welcome to A one Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி ரோஜா செடிகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொத்து கொத்தாக வந்து பூக்கள் வந்து பூக்க வைக்கிறதுக்கு என்னென்ன செய்யலான்றதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மழை காலத்தில் வந்து ஒரு சில பராமரிப்புகள் ரோஜா செடிகளுக்கு கண்டிப்பாக பண்ணணும். இப்போ வெயில் காலத்தில் வந்து நம்ம அந்த ரோஜா செடியை வந்து ஒரு சில பராமரிப்பு பண்ணி அது நார்மலாக வந்து சன்லைட் கொஞ்சம் பாதி படுற மாதிரி வச்சுருப்போம். அதே இது மழை காலத்தில் எந்த மெத்தடில் பராமரித்து உரம் மருந்து கொடுக்காட்டி கொடுக்காமலே இருந்தால் கூட அதில் வந்து பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கள் பூக்க வைக்கிறதுக்கு என்ன செய்யணுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த மழை காலத்தில் அந்த ரோஜா செடிகளை வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெயில் காலத்துக்கு அதிகமான வெயில் அடிக்குதுன்ற பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சு வச்சுருப்போம்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த சன்லைட் வந்து ஒரு பாதி டைம் படுற மாதிரி ரோஜா செடிகளை வந்து வச்சுருப்போம். அப்படி வச்சாதான் அந்த ரோஜா செடியோட க்ரோத்திங் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வெயிலோட ஹீட் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறனால அந்த ரோஜா செடிகளை வந்து நம்ம அப்படி தான் வச்சுருப்போம். அதே இது மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரோஜா செடி என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மழை பெஞ்சு ஒரு த்ரீ டேஸ்க்கு அப்புறம் வந்து கிளைமேட் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். அது நமக்கே தெரியும், வெயில் ஹீட் இல்லாமல் கிளைமேட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி கிளைமேட் சேஞ்ச் ஆன உடனே என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோஜா செடிகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த நிழல் படுற மாதிரி இடத்துல வச்சுருப்போம். அப்படி நிழல் படுற இடத்துல இருந்து அந்த ரோஜா செடிகள் எல்லாத்தையுமே தூக்கி வச்சு நல்லா சன்லைட் வந்து கொஞ்சம் நல்லா படுற மாதிரி அந்த மாதிரி லொக்கேஷனில் வச்சிடணும். அப்படியே வைக்காமல் நீங்கள் அதே மாதிரி சிக்ஸ் ஹவர்ஸ் மட்டும் சன்லைட் படுற மாதிரி மழை காலத்துலேயும் அதே மாதிரி வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட வச்சிருக்க அந்த ரோஜா செடிகளோட இலைகள் எல்லாமே இந்த மாதிரி கொட்டிடும். இந்த மாதிரி கொட்டி செடியோட இதையும் ப பூவை பார்த்தீங்கன்னாலே தெரியும், பூ ஒரு ஒரு அரண்டை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி நம்ம ரோஜா செடிகளையும் இதே மாதிரி ஆயிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா நல்லா ஃபுல் டைம் சன்லைட் படுற மாதிரி வைங்க. அடுத்தது அந்த மழை பெஞ்சதுக்கு அடுத்து உரம் மருந்து நம்ம கொடுக்காட்டி கூட ஒரு சில பராமரிப்புகள் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அது என்ன பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குச்சிகள் எல்லாமே காஞ்சிருக்கும். இந்த மாதிரி காஞ்ச குச்சிகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி விடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பூ பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு அரை பூவாக பூத்துருக்குது. நல்லா பாருங்களேன், அந்த சைடில் வந்து இதழ்கள் வந்து நிறைய இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இதழ்களே இல்லை, கம்மியாக இருக்குது. இப்போன்ற பட்சத்துக்கு இந்த மொட்டுக்கள் எல்லாத்தையுமே வெட்டி தூக்கி தூர போட்டுறணும். அப்படி போட்டதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மண் பகுதியை பார்க்கணும். இந்த மண் பகுதி வந்து ரொம்ப இறுகி இருக்கான்னு பார்த்துட்டு மண்ணை கொஞ்சம் மேலாட்டமாக ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு வந்து கொஞ்சம் மண்ணை வந்து சாஃப்டாக வந்து கிண்டி விடணும். இப்படி கிண்டி விடும்போது அது என்ன செய்யணும்னா கொஞ்சம் ஈரப்பதம் வந்து நல்லா நிற்கும். அடுத்தது அந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த தண்ணி வந்து தேங்கி நிற்கும். அப்படி முடிஞ்ச வரைக்கும் தண்ணியை தேங்கி நிற்க விடாதீங்க. அடியில் ஹோல்ஸ் மட்டும் இருக்கான்னு கரெக்டாக அந்த ஹோல்ஸை செக் பண்ணி அந்த ஹோல்ஸில் தண்ணி கீழே, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ மழையே பேஞ்சிக்கிட்டே இருக்குன்னு பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு நின்றதுக்கப்புறம் இல்லை நீங்கள் தண்ணி ஊற்றி ஒரு பத் பத்து நிமிஷம் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் இல்லைன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊற்றின தண்ணி ஃபுல்லாமே ட்ரை ஆயிடணும். இந்த மாதிரி ட்ரை ஆயிடணும். இதில் தண்ணி வந்து இப்போ தான் ஊற்றிருக்கு. ஊற்றி கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா தண்ணியுமே நல்லா ட்ரை ஆகி கீழே வந்து இறங்கிடும் தண்ணி ஃபுல்லாக. இந்த மாதிரி ட்ரை ஆகிற மாதிரி ஹோல்ஸ் வந்து ஏன்னா சின்ன சின்ன கல்லுகள் போய் அடைச்சிருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஹோல்ஸில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஹோல்ஸ் மாதிரி ஏதாவது குச்சி வச்சு அந்த ஹோல்ஸை வந்து கொஞ்சம் அட அடைச்சிருக்கிறத மட்டும் ஒரு குத்தி விட்டிங்கனாலே சரியாக போகும். அடுத்தது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஓவர் ஹீட் தாங்காமல் இந்த ரோஜா செடிகளோட இலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாலே தெரியும் இது எப்படி கருகள் மாதிரி வந்திருக்குன்னு. இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா வெயிலோட ஹீட் தாங்காமல். இப்போ நம்ம நர்சரியில் வச்சுருக்க செடிக்கு நிறைய செடிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஓவர் ஹீட்டு தாங்க முடியாமல் இந்த இலைகள் எல்லாமே வெம்பி போகும். வெம்பி போய் அதை என்ன செய்யும்னா எல்லா இலையுமே வெம்பிடும். இந்த மாதிரி வெம்பின இலைகள்லாம் என்ன என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெய்யுதுன்ற பட்சத்துக்கு அந்த முனி காம்புகள் எல்லாத்தையுமே கிள்ளி விட்டுட்டு இந்த லீஃப் எல்லாத்தையுமே பிச்சு எடுத்து விட்ருங்க. நல்லா மழை பெய்கிற டயத்தில், அதே இது வெயில் டயத்தில் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன் வெயில் டயத்தில் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்படி மழை மழை காலத்தில் இப்படி பிச்சு விட்றீங்கன்ற பட்சத்துக்கு இந்த குருத்து தெரியுது பார்த்தீங்கல்ல, இந்த குருத்து வந்து டக்குன்னு வந்து தளைஞ்சு வந்துடும். அதே இது ரொம்ப வெயில் காலத்தில் இந்த இலைகள் எல்லாத்தையுமே கிள்ளி விட்டிங்கன்னா என்ன செய்யும்னா இந்த குருத்து பார்த்தீங்கன்னா அப்படியே கருகல் மாதிரி விழுந்து அந்த செடியே டெத் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த இலைகள் பிச்சு விட்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் பிச்சு விட்டிங்கன்னா இப்போ அந்த பிக்கிற இலைகளுக்கு எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு அதில் ஃபுல்லாமே க்ரோத்திங் ஆகும். செடிகளும் வந்து டக்கு டக்குன்னு குரோத் ஆகும். பூக்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தளவில் வந்து அப்படியே பஞ்சு பஞ்சாக வந்து பூக்கள் தாராளமாக வந்து பூக்கள் வந்து பூக்கும். உரம் மருந்து கொடுக்கறது வேறு விஷயம். உரம் மருந்து கொடுக்குறது வந்தீங்கன்னா செடியோட மண் வந்து நல்லா இருக்கிறதுக்கு, செடியோட குரோத்திங் வந்து நல்லா இருக்கிறதுக்காண்டி கொடுக்குறோம். ஆனால் என்ன தான் உரம் மருந்து நீங்கள் கொடுத்தா கூட இந்த மாதிரி பராமரிப்புகள் பண்ணால் மட்டும்தான் நம்ம வீட்டில் இருக்க ரோஜா செடிகளில் வந்து இப்படி வந்து கொத்து கொத்தாக வந்து பூக்கள் வந்து பூக்க வைக்க முடியும். கரெக்டாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுனாலே பார்த்தீங்கன்னாலே ரோஜா செடிகளில் வர அந்த சின்ன சின்ன நோய் தாக்குதல் வந்து அதிகபட்சம் அந்த ரோஜா செடியை நோய் தாக்குதல் வந்து அந்த செடிகள் ஃபுல்லாமே பரவ. ஏன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து செடிகள் மேலே விழும்போது அதோட செடியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டி ஆயிரும். செடியோட சின்ன சின்ன நோய் தாக்குதல் இருந்தாலும் அந்த மழை துளிகள் வந்து தண்ணீர் வந்து இந்த கா குச்சிகள், காம்புகள், இலைகள் அதில் எதில் இருந்தாலும் அதை வந்து கழுவி நம்ம ரோஜா செடிகளை வந்து அவ்வளோ வந்து பிரைட்டாக வந்து மாற்றி வைக்கும். முடிஞ்ச வரைக்கும் மழை காலத்தை பெய்யுதுன்ற பட்சத்துக்கு நான் சொன்ன இந்த டிப்ஸை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.